Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா மாத பலனும் சரி, எல்லா கிரக பெயர்ச்சியுமே நான் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. ஏன்னா நம்ம ஆன்மீக பயணத்துல குறைந்த நாள் தான் அந்த சேனல்ல இருந்து நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. இப்ப வரக்கூடிய சுக்கிரன் வந்து லாப சுக்கிரனா வர்றார். கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல லாபத்துல கும்ப ராசியில அவர் பெயர்ச்சி ஆகிறார். அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறார் மகர ராசியிலிருந்து. அப்ப பெயர்ச்சி ஆகும் போது எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பார்? ஏன்னா நட்பு வீடு சனி பகவானுடைய வீடு இந்த சுக்கிர பகவானுக்கு. அப்ப லாபமா கொடுக்க போறார். ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரங்களும் எது மாதிரி லாபமா கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். நான் எல்லாமே எல்லா வீடியோ சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப விதியை மீறி இது செயல்படாது. கோச்சாரங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், தசாபுத்தி நல்லா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் இல்லைன்னா எதுவுமே இயங்காதுங்க. நம்முடைய ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு அளவில்லா ஆசை இன்பத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார் கரெக்டா பாருங்க. மார்ச் மாசம் எட்டாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி இருக்குது. லாப சுக்கிரனா வந்து நிக்கிறாரு. இதுல மூணு கிரகம் இணையுது பாருங்க. சனி பகவான சேர்ந்து இந்த சுக்கிரன் இணைகிறார். அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அது இல்லாம சூரியனுக்கு கொஞ்ச நாள் இணைஞ்சிருப்பார். அப்ப இந்த மூணு கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போகுது அதை பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தான் மிதுனம். அப்ப மிதுனத்துல பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இதுலயுமே புத்திசாலி, அவங்க எப்படி இருப்பாங்க? புத்திசாலி. யார சொல்லலாம்? மிதுனத்தை சொல்லலாம். எப்படிங்க புத்திசாலிங்க, நான் என்னமே மண்டையில ஏறல அப்படிம்பாங்க சில பேர். அவங்க ஜாதகத்துல புதன் நல்லா இருந்துட்டான்னா இவங்க மாதிரி யாருமே அறிவா இருக்க முடியாது. படிச்சிருக்கவே மாட்டாரு, ஆனா மனக்கணக்கு கரெக்டா போடுவார். இவ்வளவுதான் அந்த காசு தான், இவ்வளவுதான் கரெக்டா சொல்லுவார். மைண்ட்ல நல்ல ஒரு ஞாபக சக்தி யார்கிட்ட இருக்கும்? மிதுனத்திட்ட உண்டுங்க. இவருக்கு அதிபதி யாரு? புதன் தானே. புதன்னா என்ன? எழுத்து கணிதத்துக்கு அதிபதி யாரு? புதன் பகவான் தான். இப்ப மிதுன லக்கணம் மிதுன ராசி உள்ளவங்க யாராச்சும் பாருங்களேன், மிதுன லக்கணமா இருக்கணும், மிதுன ராசியா இருக்கணும். இவங்க நிறைய பேர் ஐடிஐ ஃபீல்ட்ல பாருங்க இருப்பாங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்ட்ல இருப்பாங்க, மளிகை கடை, கமிஷன் ஏஜென்சி, செல்போன் சம்பந்தப்பட்ட துறை எல்லாம் பாருங்க. இந்த காற்று மூலமாக சம்பாதிக்கக்கூடிய வருமானங்கள். இப்ப பாத்தீங்கன்னா செல்போனு, இந்த டவரு, இது எல்லாமே பாருங்க, எல்லாமே இந்த ஆன்லைன்ல சம்பாதிக்கக்கூடிய வருமான இன்கம் எல்லாமே யாரு இருப்பா? மிதுன லக்னமா இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க மிதுன ராசியா இருப்பாங்க. இதெல்லாம் இவங்க வருமானம் தீட்டுக்குவாங்க. இவங்ககிட்ட அந்த கெப்பாசிட்டி, அந்த புத்திசாலி குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும். ரொம்ப நான் கஷ்டப்பட்டுக்க மாட்டாரு. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பண்ணா அந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி நல்ல ஒரு குணம் இவர்கிட்ட இருக்குங்க. இவரை மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. இவர் நல்லவனுக்கு நல்லவர், கெட்டவருக்கு இவர் கெட்டவர், அப்படி சொல்லணும். இவங்க ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா மிதுன ராசி எடுத்து அனுப்பி வைங்களே, மிதுன லக்னத்துக்கார அனுப்பி வைங்களே, அழகா பேசி சுமூத்தா ஹேண்டில் பண்ணி அதை இப்படிதான் சொல்லி அழகா யாருக்கும் பிரச்சனை அளவுக்கு அழகா பேசி சால்வ் சால்வ் பண்ணிட்டு வந்துருவார். அது ஒரு தைரிய குணம் யார்கிட்ட இருக்கும்? இவர்கிட்ட தான் இருக்கும். இவர் கோவப்பட மாட்டாரு. நீ கோவப்பட்டா பாடு, நான் என்னுடைய அறிவை வச்சு உன்னை நான் அட்டாக் பண்ணி நான் முன்னாடி போயிருவேன்னு சொல்லுவார். இதுதான் மிதுனம். சாணக்கிய குணம் யாரு? மிதுனம். அப்படிப்பட்ட குணம் தான் மிதுன ராசி என்பர்கள். இவங்க எதுலையுமே அவசரப்படாம பொறுமையா ஒவ்வொரு விஷயத்தையும் அழகா பொறுமையா நிதானிச்சு பண்ணக்கூடிய கேரக்டர் நீங்க தாங்க. இதுலயும் அவசரமே பட மாட்டாங்க. நல்ல ஒரு புத்திசாலி குணம், ஒரு குழந்தை மாதிரி குணம். இவங்க எங்க இருந்தாலும் சரி அந்த இடம் பாருங்க ஒரு செழிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மிதுனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தமா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலன்லாம் சில பேர் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நம்முடைய உடம்பு பாருங்க, ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப ஜாதகத்துல திசாபுத்தி நல்லா இருந்துட்டா இந்த பலன் துல்லியமா உங்களுக்கு வரும். திசாபுத்தி கரெக்டா இருக்கணும், துல்லியமா இருக்கணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தி. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, சுக்கிர புத்தியோ உங்க ஜாதகத்துல சுக்கிரன் என்ன பொசிஷன்ல இருக்காங்க. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. உங்களுக்கு யாருமே ஆசை இல்லாம இருக்க முடியாது. இப்ப மிதுன ராசியில பிறந்தா மிதுன ராசிக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியே ஆசையை அள்ளி தள்ளும் பாருங்க சுக்கிர பகவான். கலை, ஆசை, இசை, இதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன அதிகமா தோணுதுன்னா யார் இருப்பானா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருப்பாருன்னு அர்த்தம்.
காதல் திருமணம் இதெல்லாம் என்னத்தை யார் கொடுப்பா உங்களுக்கு? சுக்கிரன் தான் கொடுப்பாரு. திடீர் யோகம், ராஜயோகம் யாரு கொடுப்பாரு? சுக்கிர பகவான் தான் கொடுப்பாரு உங்களுக்கு. ஏன்னா அவர் அவர் தான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. உங்க மனைவியை காட்டக்கூடிய கிரகம் யாருங்க? சுக்கிரன் தாங்க. ஆண்களுக்கு மனைவி, பெண்களுக்கு செவ்வாய், அப்படி எடுக்கணும். அப்ப நிறைய ஒரு கலை, இசை, ஆர்வம், இதெல்லாம் நிறைய கட்டிடம் சம்மந்தப்பட்டது, சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். நம்முடைய ஜாதகத்துல திடீர்னு பாருங்க, நம்ம சுக்கிர தசை வந்துருச்சா, நமக்கு வருமா, சுக்கிர புத்தி வந்துருச்சு, எதுவும் யோகம் இருக்குமா அப்படின்னு டக்குன்னு அந்த சுக்கிர புத்தி வரும்போது ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க. ஏதாச்சும் நம்ம ஒரு நல்லது நடந்துருமா? ஏன்னா இவர் சுக்கிரன் வந்துட்டா தற்போதைக்கு உள்ள பிரச்சனையை சரி பண்ணி விட்டுருவார். இதுதான் இவருடைய குணம். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. தற்போதைய நம்ம இதுல இருந்து நம்ம எப்படா நம்ம ரிலீஸ் பண்ணணும், இப்ப அடுத்த மாசத்தை நம்ம எப்படா சமாளிக்க போறோம், இவ்வளவு பிரச்சனை தலைக்கு மேல இருக்கு, எப்படா சமாளிக்க போறோம்னு சொல்றாங்க பாருங்க. அப்ப அதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். டக்குன்னு ஒரு ஒருத்தர் யாராச்சும் உதவி பண்ணிட்டு போயிடுவார். டக்குன்னு அவருக்கு பணம் காசு டக்கு டக்குன்னு வந்துடும். தற்போதைய சுகம் எல்லாம் அணிவிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அப்ப இவர் நல்லா இருக்கணும் நம்முடைய சுய ஜாதகத்துல. அதனாலதான் சுக்கிரன் இருக்கிற இடத்த பொசிஷனை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் நல்லா இருக்கும். இல்லைன்னா இங்க பலன் மாறாக இருக்கும். அதனாலதான் எல்லாம் சொல்லுவேன், பொது பலனை கொண்டு போங்க. வாழ்நாள் பலன் பொது பலனை பாருங்க, துல்லியமா இருக்கும். அதுல கடைசி மட்டும் பாருங்க, வீ உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்கு பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசில இருந்து நான்காம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து எட்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய், சனி பகவான், இவங்கெல்லாம் உங்களுக்கு சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம். நாலு கிரகங்கள் ஒரே இணைவுல போய் நிற்கிறாங்க. கும்பராசில ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் உங்களுக்கு. அடுத்து பத்தாம் பாவத்துல ராகு பகவான் கர்மஸ்தானத்துல, அதாவது மீனராசில பதினோராம் பாவத்துல குரு பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் பயிற்சியா வருவாங்க. செவ்வாய் பகவான் கரெக்டாக மார்ச் மாசம் பதினைந்தாம் தேதி அப்புறம் அவர் கும்பராசிக்கு ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுவார். சூரிய பகவான் உங்களுக்கு பத்தாம் பாவத்துல போய் திக்பலம் ஆவார். எப்ப? கரெக்டா மார்ச் மாசம் பதினாலாம் தேதி. திக்பலம் என்ன? அது ஒரு எல்லாமே கிடைக்கும் அவருக்கு. பத்தாம் பாவத்துக்கு போயிட்டாவே பட்டம், பதவி, புகழ் எல்லாமே வரணும் உங்களுக்கு. பாருங்க, என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு என்னை பொறுத்தவரை நம்ம இனிமேல் கெட்ட பலன் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு கெட்ட பலன் இல்லை. இதுக்கு முன்னாடி வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனையை பார்க்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப பேருக்கு உடல் பலவீனமா இருக்கும். வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, அங்கம்பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இது எல்லாம் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஆமாமாங்க. வேலையில இடம் மாறினாரா, வேலையில இடம் மாறாருன்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாருங்க. தொழில்ல ஒரு மந்தமா இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. புதன் வக்கரம் நல்லா பாத்துக்கணும். இதுக்கு முன்னாடி புதன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி வக்கரமாயி அஸ்தமனமாயி வந்தாரு. அப்ப இடத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பேச்சால பிரச்சனை பார்த்திருப்பீங்களா? ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை பார்த்திருப்பீங்களா? சனி பகவான் வீட்டுல இருக்காரா? அப்ப தொழில முடக்கியிருப்பாரா? இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பாரா? ஒரு திடீர்னு நல்லா வேலை பார்த்து திடீர்னு உங்களை மாத்திருப்பாங்களா? இடத்த மாத்திருப்பாங்களா? கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை கொண்டு வச்சிருப்பாரா? இதெல்லாம் இருக்கும். ஏன் அங்கிட்டு ஏழாம் வீட்டுக்கு யாரு பதினோராம் இடத்துல போய் குரு இருந்தாரா? அப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சில தடைகளை கொடுத்திருப்பாரு. உத்தியோகம் இதுக்கு முன்னாடி எட்டாம் பாவத்தை தாண்டி தான் போனுச்சா? அப்ப உத்தியோகத்துல பிரச்சனை, தாய்மாமன் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை எல்லாமே ஒரு சில பேர் கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. சகோதர சகோதரி பிரச்சனை, ஏதாச்சும் டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு சின்ன விரிசல், அரசு மூலமாக உங்களுக்கு ஒரு தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்துச்சு. யாருக்கு? மிதுனராசிக்கு. நீங்க நினைச்சிருப்பீங்க ஏதாச்சும் ஒரு பணத்துல டாக்குமெண்ட் ஏதாவது சரியாகி வந்துரும் நினைச்சிட்டு இருப்பீங்க, அது சரியாகி வந்திருக்காது. ஒரு வேலைக்கு ஃபார்ம் கொடுத்து அப்ளிகேஷன் கொடுத்து கொடுத்துருப்பீங்க, இன்னும் ரிசல்ட் சரியா வந்திருக்காது. இன்னைக்கு மகன் நாளைக்கு மகன் ஒண்ணும் கிடைச்சிருக்காது. லோன் அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க, எல்லாமே முடிஞ்சிச்சுங்க, நான் ஒரே விஷயம் தான், லோன் தான் எனக்கு லோன் கிடைச்சிரும் அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த லோனு டிலே ஆயிரு, திடீர்னு சம்மந்தம் இல்லாம கேன்சல் ஆயிரும். இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்துச்சுங்க மிதுனராசிக்கு. இனிமே பாருங்க, உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல போய் ஏறிட்டாருங்க புதனு, அப்படியே பயங்கரமான யோகத்தை கொடுப்பார். மார்ச் மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. மிதுனத்துல எல்லா புகழும் அந்தஸ்தும் கௌரவமும் வருங்க. நீங்க என்னென்ன அவமானப்பட்டீங்களோ பிரச்சனை எல்லாமே உங்களை தேடி வருது. வெளிநாடு வெளியூர் போகலாமா வேணாமா? தைரியமா போங்க. வெளிநாட்டு போறவங்களுக்கு வெளிநாட்டுல விசா வீடு தேடி வரும், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. உத்தியோகத்துல ஒரு இடமாற்றங்கள் கிடைக்க போகுது. வேலை கிடைக்காத அளவுக்குலாம் வேலை கிடைக்க போகுது. தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப வேலை உத்தியோகம் மாற்றம் நல்ல ஒரு மாற்றமா நீங்க பார்த்த வேலையோட சூப்பரா வரும். எதனால? மார்ச் மாசம் பதினஞ்சு மாசம் செவ்வாய் போய் நேரா சுக்கிரன் பாக்குறாருங்க. சுக்கிரன் போய் இணைகிறாரு. வேலை உத்தியோகத்துக்குள்ள அதிபதி சுக்கிரனோட இணைகிறாரு. அப்ப சுக்கு வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டுல உள்ளவங்களும் சரி, இங்க உள்ளவங்களும் சரி, நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. இப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்க போகுது. தொழில் இப்ப பண்ணணும். தொழில் இப்ப என்ன வருமே உங்களுக்கு? நான் தொழில பெருசா முதலீடு பண்ணி நான் பெருசா பிசினஸ் டெவலப் பண்ண போறேன் அப்படிங்கிற எண்ணங்கள் வருமா வரான்னு கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு, கண்டிப்பா சொந்த கால தொழில நீங்க நிப்பீங்க பாருங்க. இப்ப இந்த நேரத்துல மார்ச் மாசம் எட்டாம் தேதி எழுதி வச்சுங்க, தொழில நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். ஜாதகத்துல மட்டும் தசாபதி நல்லா இருந்தா டாப்பு. வீடு, வண்டி, வாகனம், பூமி, இடம் வாங்குறவங்க தைரியமா வாங்குங்க. அதுல டாக்குமெண்ட்ல இஷ்யூ இருந்துச்சு பாத்தீங்களா? பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் இருந்துச்சு பாத்தீங்களா? இதெல்லாம் சரியாகும். அப்ப இடமோ வீடோ பூமியோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு ஜாதகத்துல தசாபதி வீடு மனைக்குள்ள புத்தி நடந்துருச்சுன்னா இப்ப வீடு இடம் வாங்கிருவீங்க. வீடை கட்டிப்பீங்க, வண்டியை வாங்கி வாங்கின எல்லாமே அனுகூலமா அமைஞ்சிரும் உங்களுக்கு.
இது எல்லாமே மாற்றத்தை கொடுக்குறாரு. காதல் திருமணம், திருமணத்துல மனைவி கிட்ட பிரச்சனை, பயங்கரமான பிரச்சனை நிறைய இருக்கு. ஒண்ணு நண்பர்கள்ட்ட பிரச்சனைங்க, டாக்குமெண்ட்ல கூட்டு தொழில பிரச்சனைங்க, இல்ல மனைவி கிட்ட பிரச்சனைங்க. மிதுனத்துக்கு மட்டும் இருந்திருக்குங்க. சம்பந்தம் இல்லாம ஒரு பிரச்சனையை இன்வால்வ் ஆகிப்பாருங்க. இனிமே இருக்காதுங்க. கூட்டு தொழில், மனைவி, நண்பர்கள் எல்லாமே சூப்பரா பாக்கியத்தை போய் நிக்கிறது. காதல் திருமணம் பண்ணலாமா? பண்ணுங்க, கண்ணை மூடிட்டு. இரண்டாவது திருமணம் பண்ணலாமா? கண்ணை மூடிட்டு பண்ணுங்க. திருமணம் பேச்சு பேசலாமா? இப்ப பேசுங்க. சில பேருக்கு திருமணம் முடிவாயிரும், நிறைய பேருக்கு. குழந்தை பாக்கியம் நூத்துக்கு நூறு பர்சன்ட். அஞ்சு கூட ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல போய் ஏறிட்டார், கும்ப ராசியில போய் ஏறாரு. அப்ப நீங்க உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரத்தையும் அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எல்லாமே சிறப்பா இருக்கு. பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும்? பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி உடம்பு சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை இருக்காது. மாணவ மாணவிகள் படிப்பு, கல்வி, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, படிக்க மாணவ இந்த இவர்கிட்ட பிரச்சனை, அவர்கிட்ட பிரச்சனை, பெற்றோர்கிட்ட ஒரு மன வருத்தம் இருந்துச்சு பாத்தீங்கன்னா மாணவ மாணவிகள்லாம் இனிமே இருக்காது. அப்ப கல்வியில வெளிநாட்டுல படிக்கிறவங்க, இங்க படிக்கிறவங்களாம் பாருங்க, நல்ல ஒரு எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வரப்போகுது. படிப்புக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. மிதுன ராசிக்கு இனிமேல் டைமிங் சூப்பரா இருக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதணுமா? தைரியமா போய் எழுதுங்க. ரிசல்ட் உங்க பக்கம், அதுவும் நல்ல ரிசல்ட்டா வரும். சூப்பரான ரிசல்ட். இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்களாம் அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. சூரிய பகவான் திக்பலம் ஆகிறதுனால பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தர் வந்தே தீரும். இதை மாத்த முடியாது. ஜாதக தசாபதி நல்லா இருந்துட்டால் அரசியல்வாதிக்கு நல்ல அனுகூலம் கண்டிப்பா உண்டு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். எந்த கமிஷன் பிசினஸ் நீங்க கமிஷன் பிசினஸ் நிறைய பேர் பண்ணுவீங்க பாருங்க. ஐடிஐ ஃபீல்டு டாப்ல இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் டாப்பா இருக்கும். வட்டி தொழில் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கறவங்க நல்லா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறை எல்லாமே டாப்பா கொண்டு போவார். இது எல்லாமே கரெக்டா உங்களுக்கு ஸ்மூத்தா அழகா அடிக்குது. யாருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியில என்ன மனசுக்குள்ள ஆசை சொன்னால ஆசையை கொண்டாந்து காட்டுறாருன்னு, என்ன ஆசை வச்சுட்டு எல்லா ஆசையும் உங்களுக்கு நிறைவேற போகுது. எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை எல்லாமே சிறப்பா இருக்கும். மெயினா பெண்கள் சாதிப்பாங்க பாருங்க. பெண்கள்லாம் பாருங்க, தொழில், வேலை, உத்தியோகம் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம்னா ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது மிருகசீர நட்சத்திரம். இதுல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும்ல, இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. மிருகசீரில பிறந்துட்டா ஒரு தன்னம்பிக்கை விடாத குணம் இருக்கும். எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி ஒரு ஒரு புத்திசாலி குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய நட்சத்திர எட்டாம் பாதத்துல இருந்தா இருப்பாங்க. நிறைய பேர் ஒரு மனக்குழப்பத்துல ஒரு மன சஞ்சலத்துக்காக இருப்பாங்க. எதுவுமே ஒரு தெளிவா முடிவெடுக்க முடியல, இவங்களால எடுக்க முடியல. ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவே உண்டுங்க. எது பல ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், ஏதாச்சும் ஒரு விஷயத்துல வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, மனைவிட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்க்காம இருக்க மாட்டாரு மிருகசீரத்துல பிறந்தவர்கள்.
என்னடா லைஃப், எதுவுமே ஒரு இன்கமே நம்ம சேமிக்க முடியல, எல்லாமே செலவா வருது, என்னடா அது லைஃப், இவ்வளவு நல்லா இருந்தா இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசமா அப்படியே டல் ஆகுங்கிற எண்ணத்துக்கு நீங்க போயிருப்பீங்க. நிறைய பேர் எடுத்து பாருங்க மிருகசீரத்துல இனிமே இருக்காது. கரெக்டா மார்ச் மாசம் பதினாலுக்கு அப்புறம் உங்க நட்சத்திர அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் பாக்கியத்துக்கு போறார். அப்ப வேலை உத்தியோகம் உயர் பதவி கண்டிப்பா உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்லா இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி வாகன பிசினஸ் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். அது இல்லாம அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கறவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் ஃபீல்டு பட்டையை கிளப்புவாங்க. இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் மாற்றங்கள் உண்டு, உத்தியோக மாற்றங்கள் உண்டு, ப்ரமோஷன் உண்டு. இது எல்லாமே சூப்பரா இனி வரக்கூடிய இதெல்லாம் இருக்கு. பெருங்கொண்ட லாபமும் உங்க ஆசை எல்லாமே நிறையக்கூடிய நேரமா அமையுது. வீடு, இடம், வண்டி, வாகனம், பூமி வாங்குறவங்க தைரியமா வாங்குங்க. உங்களுக்கு சூப்பரான நேரம் வருது. இப்ப இப்ப வீட்டுல ஏதாச்சும் ஒரு சுபகாரியம் பண்ண போறீங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. எது வந்தாலும் சரி கலங்க மாட்டாங்க, எதுவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. துன்பத்திலையும் சிரிக்கக்கூடிய நபர் திருவாதிரை நட்சத்திரக்காரர் தான். அது இல்லாம நிறைய பிரம்மாண்டமாக ஒரு பிளான் பெருசா யோசிப்பாரு. இவருடைய யோசனை எல்லாம் எது வாழ்க்கையில இந்த யோசனை யாரையும் சிந்திக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அறிவு சிந்தனை யார்கிட்ட இருக்கு? திருவாதிரை இருக்கு. இவர் எதுலையுமே அஞ்சான் நெஞ்சான்னு சொன்னா இவங்க சொல்லணும். இவங்களுக்கு தான் இனிமே எதிர்காலம் சூப்பரா பட்டையை கிளப்புவாங்க திருவாதிரையில பிறந்தவங்க. பத்துல ஒரு பாவி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ராகு இருக்காரு உங்க நட்சத்திர அதிபதி. அப்ப இனிமே எல்லாமே ஒரு எதிரியே வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். தொழில லாபம் இருக்கும், பெயர் போல அந்தஸ்து அனுகூலமா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், வேலை உத்தியோகம் மாற்றம் உண்டு, படிப்புக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும், அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். Electronic field, electrical field, accounts, கணக்கு ஃபீல்டு எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. அதெல்லாம் பாருங்க, இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, மருத்துவர், நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குற. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதாவது திருவாதிரை பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் யார்கிட்ட உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க தான் குடும்பத்தை எடுத்து எல்லாமே பொறுமையா அனுகூலமா பார்க்கக்கூடிய கரெக்டா இருப்பீங்க. இனிமே உங்களுக்கு தொழில் லாபங்கள் நல்லா இருக்கும் பாருங்க. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும். திருமண வாழ்க்கை சூப்பரா போகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி, தொழில்ல ஒரு அனுகூலங்கள், வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்றவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா தேடி வருது. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா அமையுது. மாணவ மாணவி சூப்பரா இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.